ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு SMYRNA ஜெபக்குழு ஊழியங்கள் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துதல்களை தெரிவிக்கிறேன். கர்த்தரின் சத்தம் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கவிருக்கிற வார்த்தை ஆதியாகமம் 26 குறிப்பிடப்பட்டிருக்கிற ஒரு சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு நாம் தியானிக்கவிருக்கிறோம். நாம் அறிந்தபடி ஆபிரகாமுடைய குமாரனாகிய ஈசாக்கு ஆபிரகாமுக்கு பிறகு அந்த இடத்திலே அவன் வசிக்கிறான். அவனுடைய குடும்பமும் அவனுடைய கூட்டத்தாரும் சேர்ந்து அந்த இடத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். நாம் அறிந்தபடி அவர்கள் நல்ல வெல்த்தோடு, நல்ல வளங்களோடு, நல்ல வசதிகளோடு அங்கே இருப்பதை நாம் பார்க்கிறோம். அங்கே என்ன நடக்கிறது? 26:12 மற்றும் 13வது வசனங்களை வாசிக்கலாம். அதிலே அவன் அந்த தேசத்திலே விதை விதைக்கிறான். ஆண்டவர் அதை வர்த்திக்க செய்கிறார். அதுவும் சாதாரணமான ஒரு விளைச்சல் அல்ல, 100 மடங்கு பலனை ஆண்டவர் அவனுக்கு தருகிறார். குடியிருக்கிற தேசத்திலே 100 மடங்கு பலனை ஈசாக்கு பெறுகிறான். ஒரே சந்தோஷம். ஆனால் அடுத்து என்ன நடக்கிறது? ஒருவருடைய வளர்ச்சி எப்படி அடுத்தவருக்கு வெறுப்பை உண்டாக்குகிறது என்பது இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இன்று நம்மை சுற்றி கூட இப்படிப்பட்ட ஒரு சினாரியோ, ஒரு சூழ்நிலை தான் நிலவுகிறது. நம்முடைய வளர்ச்சியை பார்த்து எரிச்சல் அடைகிற சுற்றத்தாரும் எரிச்சல் அடைகிற நபர்களையும் தான் சுற்றி நாம் பார்க்க முடிகிறது. இங்கு ஈசாக்கு உழைக்கிறான், ஈசாக்குக்கு ஆண்டவர் பலன் தருகிறார். ஆனால் சுற்றி இருக்கிறவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது? 13வது வசனம், அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான் என்று சொல்லி பார்க்கிறோம். படிப்படியான வளர்ச்சி தான். ஒரே நாளில் ஓவர் நைட்ல பெரிய அற்புதமாக அவனுக்கு ஒன்றும் நடந்துவிடவில்லை. வர வர விருத்தி அடைந்து அவன் மகா ஐஸ்வர்யவானானான். ஆனால் என்ன நடந்தது? அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடியினால் பெலிஸ்தர் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். எங்க பொறாமைதான் எல்லா பகைக்கும் மூல காரணமாக அமைகிறது. அவன் இருந்த அந்த ஊரிலே அவர்கள் இவனுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமை அடைவதை பார்க்கிறோம். அடுத்தது என்ன நடந்தது? அவனுடைய தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களிலே ஆபிரகாமின் வேலைக்காரர் வெட்டின துறவுகள் அந்த நாட்களிலே முக்கியமானதாக இருந்தது. ஒருவேளை நவீன நாட்களிலே நாம் போர் போட்டு உள்ளிருந்து நிலத்தடி நீரை நாம் எடுக்கிறோம். ஆனால் அந்த நாட்களிலே இது போன்ற துறவுகளை வெட்டினார்கள். தன் தகப்பனாகிய ஆபிரகாம் வெட்டின தனக்கு சொந்தமான ஒரு துறவை அவர்கள் தூர்த்து போட்டதை, அதுவும் ரொம்ப லிட்ரலா எழுதியிருக்கு, மண்ணினாலே அதை நிரப்பி போட்டார்கள். தண்ணி எப்படி உனக்கு கிடைக்கும்? தண்ணி கிடைச்சாதானே நீ விவசாயம் பண்ணுவ, நீ விவசாயம் பண்ணாதானே வர வர விருத்தி அடைவ, விவசாயம் பண்ணாதானே நீ ஐஸ்வர்யவானாவ, நாங்க அதை நிறுத்துறோம். இப்படியாக நம்முடைய வளர்ச்சியின் ஒரு காரணம் என்ன என்பதை அதை கண்டறிந்து அதை நிறுத்தும்படி அலைமோதி கொண்டிருக்கிற இந்த உலகம். இங்கு அதே தான் நடந்தது. இப்பொழுது அந்த தேசத்தின் அதிபதியா இருக்கிற அபிமெலேக்கு சொல்றான், நீ ரொம்ப பெரிய ஆளாயிட்ட, போதும், நீ இந்த இடத்த விட்டு போயிரு. அவர் சொல்லுகிற வார்த்தையை பார்த்தால், எங்களை பார்க்கிலும் மிகவும் பலத்தவனானாய். இது ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதம். இன்று ஜனங்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆண்டவருடைய பிள்ளைகள் வளர்ந்து பெருகுகிறதை மக்களால் பொறுத்து கொள்ளவே முடிவதில்லை. அதனாலதான் அவர்கள் வெறுப்பையும் கசப்பையும் நெருப்பை போல அள்ளி கொட்டுவதை நாம் பார்க்கிறோம். இங்கு இதேதான் நடந்தது. நீ போயிருப்பா, நீ எங்களோட பெரிய ஆளாயிட்ட, அப்படியாக அனுப்பி வைக்கிறார்கள். ஈசாக்கு அவ்விடம் விட்டு புறப்பட்டு போய் கேராரின் பள்ளத்தாக்கிலே அவன் கூடாரம் போட்டு அங்கே குடியிருக்கிறான். மறுபடியும் ஆபிரகாமின் நாட்களிலே வெட்டியதும், ஆபிரகாம் மரித்த பின்பு பெலிஸ்தியர் அதை தூர்த்து போட்ட அந்த திரும்பவும் அந்த துறவுகளை எல்லாம் தோண்டுகிறான். இவனுடைய தொழில் விவசாயம். இதை மறுபடியும் அந்த இடத்திலே செய்வதற்கு முயற்சிகளை இவன் மேற்கொள்ளுகிறான். தூர்ந்து போயிருக்கிற துறவுகளை தோண்ட ஆரம்பிக்கிறான். அதற்கு பெயரும் வைக்கிறான். ஒவ்வொரு துறவிற்கும் ஒரு பெயர் வைக்கிறான். இங்கே ஈசாக்குடைய வேலைக்காரர் பள்ளத்தாக்குகளை வெட்டினார்கள். அங்கே சுரக்கும் நீரூற்றை கண்டார்கள். அடைக்கப்பட்ட தூர்த்து போடப்பட்ட அந்த ஊற்றுகளை மறுபடி தோண்டுகிறார்கள். தண்ணீர் வர ஆரம்பிக்கிறது. ஒரே மகிழ்ச்சி. இப்பொழுது என்ன நடக்கிறது? அடுத்த வசனம், கேராரூர் மேய்ப்பர் இந்த தண்ணீர் தங்களுடையது என்று சொல்கிறார்கள். இந்த உலகத்திலே நடக்கிறது இதுதான். நான் உழைத்து என்னுடைய உழைப்பின் பலனை எடுக்கும்போது இது என்னுடையது என்று இதை பறித்து கொள்ளும், அபகரித்து கொள்ளும் அவல நிலைதான் இன்று இருக்கிறது. இதையே ஈசாக்கு அந்த நாளிலே எதிர்கொண்டிருந்தார். இவனுடைய வேலைக்காரர் கடினப்பாடுபட்டு தோண்டி தண்ணீரை கண்டால் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? தண்ணீர் எங்களுடையது, துறவு எங்களுடையதுன்னு சொன்னா கூட பரவாயில்ல. அவர் சொன்ன வார்த்தை என்ன? துறவு நீ தோண்டியது, அதில் இருக்கும் தண்ணீர் எங்களுடையது என்று சொல்கிறார். வேடிக்கையான ஒரு விஷயமாக இது இருக்கிறது. அவர்கள் இதை கிளைம் பண்றாங்க, இது எங்களுடையது என்று சொல்லி வாக்குவாதம், இங்கு விவாதம் வர ஆரம்பிக்கிறது. அவர்கள் தன்னுடைய வாக்குவாதம் பண்ணினபடினாலே அந்த துறவுக்கு அவன் ஏசேக்கு என்று பெயரிட்டான்.
போதும்பா, அவங்களோட சண்டை போட முடியாது, நம்ம நகர்ந்து போவோம். வேறொரு துறவை வெட்டினார்கள், அதை குறித்தும் வாக்குவாதம் பண்ணினார்கள். இதுவும் எங்களோடது, இந்த தண்ணி எங்களோடது கேட்க ஆரம்பிக்கிறார்கள். ஆகையால் அதற்கு சித்னா என்று பெயரிடுகிறான். பிறகு மீண்டும் அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான். அதற்கு அவர்கள் ஒன்றும் வந்து வாக்குவாதம் செய்யவில்லை. இப்பொழுது ஈசாக்கு சொல்கிற ஒரு வார்த்தை, நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு கர்த்தர் இப்பொழுது நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகபோத் என்று பெயரிடுகிறான். அன்பானவர்களே, ஈசாக்கை முதலிலேயே தேவன் ஆசீர்வதித்திருந்தார். 100 மடங்கு பலனை பெற்றான் அந்த விளைச்சலிலே. அது அவர்களுக்கு பொறாமையா இருந்தது. அவனை ஓட ஓட விரட்டுவதைப் போல அவர்கள் ஒவ்வொரு இடமாக அவனுடைய உழைப்பின் பலனை சுரண்ட ஆரம்பிக்கிறார்கள். அந்த நிலையை அவன் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஈசாக்கு இப்படி ரியாக்ட் பண்ணியிருக்கலாம், இது எங்க அப்பாவோடது, நீங்க எப்படி என்னை வெளியே போக சொல்லலாம்? ஒருவேளை அப்படி சண்டையிட்டிருக்க முடியும். ஆனால் ஈசாக்கு செய்த ஞானமான செயல் என்ன? வாக்குவாதங்கள் எழும்பிய உடனே அந்த இடத்தை விட்டு அவன் கடந்து போகிறான். வாக்குவாதம் வந்த உடனே அந்த இடத்தை விட்டு கடந்து போகிறான். இந்த கிணறு தண்ணி என்னுடையதுன்றியா, போ, நான் வேற இடத்துக்கு போறேன். இன்று ஈசாக்கை பார்த்து இந்த ஆட்டிடியூடை, இந்த ஒரு குணநலனை நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். எவ்வளவு சிறந்த ஒரு குணநலன்! இப்படியெல்லாம் வருவதினாலே தான் அடுத்தது நான் பலுகும்படி கர்த்தர் எனக்கு, பெருகும்படி கர்த்தர் எனக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அவன் ரெகொபோத்தை அடைய முடிந்தது. இந்த இடத்திலே கிடைக்கிற விளைச்சலும் இந்த இடத்திலே கிடைக்கிற பலனும் அவர்கள் பறித்து கொண்ட ஆசீர்வாதத்தின் மதிப்பை விட கூடுதலாகத்தானே இருக்கும். நிச்சயமாகவே அமைதியாக நாம் இந்த எதிர்ப்புகளை கடந்து போக ஈசாக்கு நமக்கு வழி காட்டுகிறார். ஆண்டவருடைய தன்மையும் அதுதானே, எதிர்பேசாமல் பதில் வையாமலும் இருந்தார் என்று அவரை குறித்து நாம் வாசிக்கிறோம். நம்மை சுற்றி இருப்பவர்கள் கசப்போடு தான் இருக்கிறார்கள். நம்முடைய உயர்வை காண விரும்பாதவர்களாகத்தான் இருக்கிறார்கள். நம்மேலே எரிச்சல் உள்ளவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இவர்களோடு வாக்குவாதம் பண்ணி நம்மை நாம் நியாயப்படுத்தி கொள்ள முயற்சிப்போமானால் நிச்சயமாக நாம் மன அமைதியை இழந்து போவோம். அந்த முயற்சியிலே தோற்றும் தான் போவோம். பிறரை நாம் பேசி அவர்களிடத்திலே நம்முடைய நியாயத்தை புரிய வைப்பது நம்முடைய வேலை அல்ல. It is not our job.
நான் சரி, இது எங்க அப்பா கிணறு, இது ஏன் தண்ணி, இப்படி கேட்க வேண்டியது அவசியமில்லை. வாக்குவாதம் எழும்பிய உடனே அந்த இடத்தை விட்டு நகர்ந்ததுதான் இவனுடைய பெருக்கத்திற்கான அடிப்படையாக அமைகிறது. இது அவர்களோடு மோதிக்கொண்டு, அவர்களோடு வாக்குவாதம் பண்ணிக்கொண்டு, அவர்களிடத்திலே நியாயத்தை பதிய வைப்பது என்னுடைய வேலை அல்ல, அதை கர்த்தர் பார்த்து கொள்வார் என்பதுதான் ஈசாக்கு நமக்கு கற்றுத் தருகிறது. ஈசாக்குக்கு இது எங்க இருந்து வந்தது? வாசிப்போம். ஆதியாகமம் 13வது அதிகாரம் 6, 7, 8 இந்த வசனங்களை நாம் வாசிக்கிறோம். ஆபிரகாமை ஆண்டவர் தெரிந்தெடுத்து அவன் கிளம்பி வரும்போது அவனோடு அவனுடைய உறவினரான லோத்தும் கிளம்பி வருகிறான். ரெண்டு பேரும் நல்ல செல்வந்தர்களாக இருக்கிறார்கள். இங்கு பார்த்தால் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் ஒருமித்து குடியிருக்க அந்த பூமி அவர்களை தாங்கக்கூடாதிருந்தது. அவர்களுடைய ஆஸ்தி மிகுதியாய் இருந்தபடியால் அவர்கள் ஒருமித்து அந்த இடத்திலே வாசம் பண்ண ஏதுவில்லாமல் போயிற்று. சேர்ந்து அந்த இடத்துல இருக்க முடியல. அவங்களோட வெல்த் அவ்வளவாக இருந்தது. விலங்குகினங்கள், அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் பெரிய அளவிலே இருந்தது. அந்த இடம் அவர்களை தாங்க முடியவில்லை. இப்ப அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்களுக்குள்ளே ஒரு கருத்து வேறுபாடு. 7வது வசனம் பாருங்க. ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாகிறது. இங்க ஒரு ஆர்கியூமெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. உன் ஆடு இங்க இருக்கனால என் ஆடை மேய்க்க முடியல, உன் ஆட்டை அங்கிட்டு கூட்டிட்டு போ, என் ஆட்டுக்கு இடம் பத்தலை, என் ஆடுக்கு தண்ணி பத்தலை, இப்படியாக மேய்ப்பர்களுக்குள்ளே சண்டை வந்தது. இந்த சண்டை அடுத்த நிலைக்கு போயிருந்தால் என்ன ஆயிருக்கும்? ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் சண்டை வந்திருக்கும். உன்னால எனக்கு பிரச்சனை, உன்னை கூட்டிட்டு வந்ததுனால எனக்கு மன அமைதியே போச்சு, நீ என் கூட வராத, நீ ஏந்தா வந்தியோ, இப்படியெல்லாம் ஒருவேளை விவாதங்கள் வந்திருக்கலாம். ஆனால் வரவே இல்லை. என்ன நடக்கிறது? ஆபிரகாம் லோத்தை பார்த்து சொல்லுகிறார், எனக்கும் உனக்கும் என்ன? என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர். அழகான ஒரு முடிவை ஒரு மூத்த சகோதரனாக அவர் எடுக்கிறார். எனக்கும் உனக்கும் என்னப்பா, நமக்குள்ள வாக்குவாதமே வேணாம், நாம் சகோதரர். அடுத்த வார்த்தையை சொல்றாரு, இந்த தேசம் முழுவதும் உன் முன்னாடி இருக்கு, நீ என்னை விட்டு பிரிந்து போலாம், எங்கனாலும் போ, நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போறேன், நான் வலதுபுறம் போனா நீ இடதுபுறம், உனக்கு விரும்பியதை எடு, நீ எடுத்த பிறகு மீதி இருக்கிறத நான் எடுக்கிறேன். ஒரு மெச்சூர்ட் பிஹேவியர், பக்குவப்பட்ட முதிர்ச்சியான ஒரு செயலை இங்கு ஆபிரகாம் வெளிப்படுத்துகிறார். அவர் வெளிப்படுத்தின அதே தன்மையை தான் ஈசாக்கு கற்று வளர்கிறார். அப்பா இப்படி இருந்தாங்க, அப்பா இப்படி விட்டு கொடுத்தாங்க, இதை பார்த்துதான் இதே போல ஆபிரகாமை போல ஈசாக்குக்கு அது இன்னேட், உள்ளுக்குள்ளேயே அந்த குணநலன், அவனுக்கு அப்பா இப்படி இருந்திருக்கிறார் என்பதை பார்த்து அவன் கற்றுக்கொண்டிருக்கலாம். அல்லது ஆண்டவர் பிரியப்படுகிற ஒரு குணநலனாக இது இருக்கிறது. இன்று நம்மை எதிர்க்கிறவர்களை சூழ்ந்துதான் நாம் இருக்கிறோம். அவர்கள் தான் நம்ம சுற்றி இருக்கிறாங்க. எரிச்சல் உள்ளவர்கள், நம்முடைய வளர்ச்சி பிடிக்காதவர்கள், என்னுடைய உழைப்பை சுரண்ட நினைக்கிறவர்கள், கசப்பாய் என்னிடத்திலே இருக்கிறவர்கள், வெறுப்பை காண்பிக்கிறவர்கள், அவர்களிடத்திலே போய் என் நியாயத்தை பதிய வைப்பது என்னுடைய வேலை அல்ல. வாக்குவாதம் எழும்பின உடனே நான் நகர்ந்து சென்று விடுவது நல்லது. ஏன்? ஆண்டவர் என்னுடைய நியாயத்தை பார்த்து கொள்வார். ஈசாக்கு அதைத்தான் செய்தான். ஈசாக்குக்கு ஆண்டவர் பெரிய பெருக்கத்தை அங்கு தருகிறார். ரெகொபோத்தை காணும்படி உதவி செய்தார். வாக்குவாதங்களை மறந்து வாக்குவாதங்களை தாண்டி நாம் செல்லும்போது அங்கு ஆண்டவர் பிரியப்படுகிறார். நம்மை பகைக்கிறவர்கள் அல்லது நம்முடைய உழைப்பை சுரண்டுகிறவர்களிடத்திலே நாம் ஒருபோதும் விவாதம் பண்ண வேண்டாம். ஈசாக்கை போல என்னுடைய உழைப்பை எடுத்துக்கொண்டிருக்கிறவர்கள், என்னுடைய பெரிய மேன்மையை பறித்து கொள்ளுகிறவர்கள், என்னுடைய ஆசீர்வாதத்தை எல்லாம் எடுத்து கொள்ளுகிறவர்களாக இருக்கலாம். அதை போராடி கொண்டே இருக்க வேண்டாம். ஆண்டவர் பார்த்து கொள்வார். நாம் தொடர்ந்து முன்னேறி செல்வோம். மேன்மைகளை நமக்கென ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆபிரகாம் சொன்ன அருமையான வார்த்தையை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். என்ன சொல்கிறார்? எனக்கும் உனக்கும் என்ன? நீ வலதுபுறம் போனா நான் இடதுபுறம் போறேன். நாம் இருவரும் சகோதரர், நாம் வாக்குவாதம் பண்ண வேண்டாம். இந்த ஆர்கியூமெண்ட்டை தவிர்ப்பது ஒரு நல்ல பக்குவப்பட்ட செயல். இந்த முன்மாதிரியை நாம் பின்பற்றுவோம். ஆண்டவர் நம்மிடம் இதை எதிர்பார்க்கிறார். வாக்குவாதங்கள் கோபத்தை உண்டு பண்ணும். கோபம் கடுமையான பின்விளைவுகளை உண்டு பண்ணும். அதால் பாதிக்கப்படுவது நாமாகவே இருக்கும். அதனால் இந்த நல்ல குணாதிசயத்தை நாம் ஆண்டவரிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போமா? கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, அநேக நேரத்திலே எங்களை சுற்றி இருப்பவர்களாலே நாங்கள் சுரண்டப்படுகிறோம். எங்களுடைய வளங்கள் அவர்களால் கைப்பற்றப்படுகிறது. எங்கள் மேல் எரிச்சலும் கசப்புகளும் உள்ளவர்கள் எங்களை சூழ்ந்திருக்கிறார்கள். ஆனாலும் ஆண்டவரே, இந்த விவாதங்களிலிருந்து எங்களை நீர் விலக்கி காத்துக்கொள்ளும். நாங்கள் பேசி வாக்குவாதம் பண்ணி சண்டையிட்டு கோபப்பட்டு எதையும் செய்து விடாதபடி அமைதியாய் கடந்து போக இந்த காரியங்களிலே நாங்கள் வெற்றியடைய உதவி செய்யும். நீர் உண்மை என்ன என்பதை கவனித்து கொண்டிருக்கிறீர். எங்களுக்காக நீர் செயல்படுவீர். எங்களுக்கு பெருக்கத்தின் வாசலை திறந்து தருவீர். அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆபிரகாம் செய்ததைப் போல, ஈசாக்கு செய்ததைப் போல அமைதியாய் கடந்து போய் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.